Theni மாவட்டம் சின்னமனூர் அருகே குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவான் திருக்கோவிலில் ஆடி பெருந்திருவிழாவில் ஆடிப்பெருக்கு மற்றும் மூன்றாவது சனிக்கிழமை தினத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே குச்சனூரில் சுயம்பு சனீஸ்வர பகவான் திருக்கோவில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் தனிப்பெரும் கோவிலில் பக்தர்களுக்கு சுயம்பு வடிவில் அருள் பாலிக்கும் ஒரே இடமாக குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவான் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் வருடந்தோறும் ஆடி மாத சனிக்கிழமைகளில் ஆடி பெருந்திருவிழா நிகழ்ச்சி நடைபெறும். இந்த வருட விழாவினை ஒட்டி கேரளா, கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி இறை வழிபாடுகளை செய்து வருகின்றனர். இன்று விழாவின் சிறப்பம்சமாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுரபி நதியில் புனித நீராடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ததுடன் உப்பு பொரியுடன் சனீஸ்வர பகவானின் வாகனமாக கருதப்படும் மண் காகத்தினை வைத்து தலையை சுற்றி பீடத்தில் வைத்து தங்களது தோஷங்களை நிவர்த்தி செய்தார்கள். ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.